Black and white Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நம்மோடு இந்து பத்திரிகையினுடைய முன்னாள் நிர்வாக ஆசிரியர் திரு kalachakkaramnarasimhan இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம். bnwtamil நேயர்களுக்கு எனது இனிய காலை வணக்கங்கள்.
மூன்றாவது அணி இல்லைன்னா இன்னொரு கட்சி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் சாத்தியமே இல்லை. மூன்றாவது அணி உருவானால் கூட, மூன்றாவது அணினா எப்படி சொல்றாங்கன்னா திமுக அணி அதிமுக அணி, இன்னொரு அணி வந்தாலே அது வெற்றி பெறாது, வரலாற்றில் கிடையாது அப்படிங்கிறாங்க.
அதற்கு காரணம் ஏன் இந்த நம்பிக்கை இருக்கிறது மக்களுக்கு என்றால், திமுக என்றால் கலைஞர், அதிமுக என்றால் எம்ஜிஆர், jayalalitha. ஸோ கட்சியை நம்பி அரசியல் நடத்தப்படுவதில்லை. தனிப்பட்ட நபர், அவர் செல்வாக்கு, அதை வைத்துதான் அரசியல் தமிழ்நாட்டில். நியூக்ளியஸ் ஆஃப் பாலிடிக்ஸ் தான் இண்டிவிஜுவல் பர்சனாலிட்டி கல்ட். எம்ஜிஆர் ஏற்படுத்தினது தான் அது. அவர் இருந்தவரை அவரை சுற்றி தான் அரசியல் இருந்தது. திமுக கலைஞரை சுற்றி தான் இருந்தது. ஒரு உரையில் ஒரு கத்தி தான் இருக்க முடியும் என்ற ரீதியில் தான் தமிழ்நாட்டில் அரசியல் இயங்குகிறது. இது நாள் வரையில் அப்படி சாதிக்க கூடிய மூன்றாவது அணி தலைவர் தோன்றவில்லை. மூன்றாவது அணின்னு ஒன்று இருந்தால் வலுவான இந்த எம்ஜிஆர், jayalalitha, கருணாநிதி நிகராக செல்வாக்குள்ளவர் மூன்றாவது அணி நடத்தினால் என்ன நடக்கும் என்று இதுவரை நாம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கல. ஸோ விஜயகாந்த் மக்கள் நல கூட்டணின்னு வைகோ, கம்யூனிஸ்ட், விஜயகாந்த், விசிகா எல்லாம் ஆரம்பித்தாங்க.
வைகோ, கம்யூனிஸ்ட் கட்சி, விசிகா.
ஆனால் அங்கேயும் விஜயகாந்த் வந்து jayalalitha லெவலுக்கு போகக்கூடிய வாய்ப்பை அவருடன் சேர்ந்ததால் நம்பகத்தன்மை போய்விட்டது விஜயகாந்துக்கு. அதனால்தான் அவர் பாதிக்கப்பட்டார். ஸோ கூட்டணி அமைக்கும் போது நீ யாருடன் சேர்கிறோம் என்பதை எல்லா அரசியல் கட்சியும் முடிவு செய்ய வேண்டும். இன்னும் வலு கூடும் என்று சிலருடன் சேர்ந்தால் இந்தியன் கிராப் என்று சொல்வார்கள். அவர்கள் கீழே விழுவதுடன் மற்றவர்களையும் இழுத்துவார். அந்த கதிதான் விஜயகாந்திற்கு ஏற்பட்டது. அவர் எதிர்கட்சியாக வந்து இன்னும் பயணித்திருந்தால் பெரிய லெவல் வந்திருப்பார், முடியாம போச்சு. ஸோ மூன்றாம் அணி ஃபெயிலருக்கு காரணம் மூன்றாம் அணி யாரால் அமைக்கப்பட்டது. இப்போது நியூக்ளியஸாக விஜய் இருக்கிறார். மூன்றாம் அணி அவர் நான் உருவாக்குவேன் என்ற எண்ணத்தை உருவாக்கி வருகிறார். விஜய் என்று ஒரு தனி நபர், வலுவான நபர். இனிமே யாராவது கட்சி கூட்டணி சேர்ந்தா கூட அவர் கட்டளைகளுக்கு இணங்க தான் சேர முடியும். ஸோ விஜய்னு ஒரு எம்ஜிஆர், jayalalitha, கலைஞர் அப்படின்னு ஒரு உருவகம் இருக்கு மற்ற கட்சிகள். அந்த மாதிரி ஒரு உருவகம் கிடைத்து விட்டது மூன்றாம் அணிக்கு. அதற்கு தான் இரு அணிகளும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் விஜய் இது வரைக்கும் தன்னுடைய வாக்கு வலிமையை நிரூபிக்கலை. இப்போ விஜய் மேலே வைக்கக்கூடிய எல்லாருமே நீங்கள் விஜய்க்கு வேல்யூ இருக்கு, தொண்டர்கள் வராங்க, ரசிகர்கள் வராங்க எல்லாம் சொல்லலாம். வாக்கு சதவீதத்தை இன்னுமே என்ன பண்ணல, பிரதிபலிக்கலை. எப்படி அவர் நம்பி மற்ற கட்சிகள்லாம் போவாங்க?
வாக்கு வலிமை அப்படின்னா கமிட்டட் ஓட்டர்ஸ்னு யாருக்குமே கிடையாது. ஒரு அலை தமிழ்நாட்டில் வந்து அலை தான் தேர்தல் முடிவுகளை நிர்ணயிக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்திரா அனுதாப அலை எயிட்டி ஃபோரில், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே வடக்கெல்லாம் ஆன்டி எமர்ஜென்சி அலை அடித்த போது தமிழ்நாட்டில் அடிக்கலை. ஆனால் தமிழ்நாட்டில் தனியாக ஒரு அலை உருவாகும். என்னன்னா எயிட்டி ஃபோரில் இந்திரா அனுதாப அலை, முன்னாடி எயிட்டியில் வந்து ஜனதா ஆட்சி கவிழ்ந்த போது மக்களுக்கு நிலையான ஆட்சி வேணும், ரெண்டாவது தாளிக்க வெங்காயம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணார் கலைஞர்.
வேணும்
தன் மேல அரிவாள் வீசின திமுக தலைவரோடு கூட்டணி வைத்து அந்த தேர்தலை சந்தித்தார் இந்திரா காந்தி. இரண்டு இடங்கள் தான் அதிமுகவுக்கு கிடைத்தது. முப்பத்தி ஏழு இடங்களில் அந்த கூட்டணி வின் பண்ண டிஎம்கே இந்திரா காந்தி அலையன்ஸ்.
இந்திரா காந்தி
ஆனால் அதை வைத்து எம்ஜிஆர் ஆட்சியை டிஸ்மிஸ் செய்தார் இந்திரா காந்தி கலைஞரின் வற்புறுத்தலில். ஆனால் ஜனவரி மாதத்தில் நடந்த தேர்தலில் அமோக வெற்றி பெற்ற இந்திரா காங்கிரஸ் கலைஞர் கூட்டணி மே மாதம் நடந்த சட்டமன்ற தேர்தலில் தோல்வியை தழுவியது. காரணம் எம்ஜிஆர் அலை, ஆட்சியை டிஸ்மிஸ் செஞ்சுட்டாங்கன்னு ஒரு அனுதாப அலை. எயிட்டி ஃபோரில் இந்திரா அனுதாப அலை. அப்படி பார்த்தீங்கன்னா நைன்டி சிக்ஸில் jayalalitha எதிர்ப்பு அலை, ஒரு சீட் கூட ஜெயிக்கல.
நைன்டி ஒன்ல ராஜீவ் காந்தி.
ராஜீவ் காந்தி நைன்டி ஒன்ல ராஜீவ் காந்தியார் மரணத்தால் ஏற்பட்ட அலை. ஸோ தமிழக மக்கள் ஒரு அலையாக தான் வாக்களிக்கிறார். நைன்டி சிக்ஸில் எதிர்ப்பு அலை.
ஆனா இந்த எல்லா அலைகளுக்கு இடையிலையும் திமுக தனக்கான பெர்சன்டேஜ் வாக்குகளை வச்சுட்டே இருந்துச்சு, அதிமுக தனக்கான பெர்சன்டேஜ் வாக்குகளை வச்சு விக்டரியில நம்பர்ஸ் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அப்படி எந்த பெர்சன்டேஜும் விஜய்கிட்ட இல்லையே.
நீங்கள் தலைமுறை மாறுறதை நீங்கள் கவனிக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஏ இதே கேள்வியை நிறையா பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க. தலைமுறையை பாருங்க, ஒரு அறுபதுலேருந்து எண்பது வயசுக்காரங்க காங்கிரஸ் அனுதாபிகளாக இருந்தாங்க அந்த காலத்தில். அப்புறம் தலைமுறை மாற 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 நடுத்தர வயதுக்காரர்கள் திமுகவினர் கமிட்டட் ஓட்டர்ஸாக இருந்தார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தலைமுறை மாறிடுச்சு. அப்போ இருபதுல இருந்தவங்க தான் இப்போ திமுகவை சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ இளைஞர்கள் வந்து தேர்தல் அரசியலை பற்றியே ப நினச்சி பார்க்கறது இல்லை. அப்படியே இது பார்ப்பாங்க, பேச்சு பார்க்குறாங்க செல்லில். எலெக்ஷனுக்கு முன்னாள் ஈவினிங் டிசைட் பண்ணால் போகிறோம், இப்போ எதுக்கு இது மண்டியை உடச்சிக்கிறீங்கன்னு என் பையனை என்ன கேட்குறான், இதுக்கு எதுக்கு இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க, waste of why are you wasting your time, just a day before will decide அப்படின்றாங்க.
You are wasting your time.
நிஜமாவே ஞாபகம் மீதி எவ்வளோ விஷயங்கள் இருக்கா, அதை விட்டு யார் ஆட்சி பிடிப்பார்கள், யார் வருவார்கள், யாருக்கு இவ்வளோ பர்சன்ட். ஏன்னா அந்த டைமில் ஒரு அலை அடிக்கிறது. jayalalitha தோப்பாங்க பர்கூர்லன்னு யார் நினைச்சாங்க, இந்திரா காந்தி ராய்பரேலியில் தோப்பாங்கன்னு யார் நினைச்சாங்க. தேர்தலை வந்து ஒரு வாரம் முன்னாடி தான் ஜனங்க தீர்மானிக்கிறாங்க. இப்போ எடப்பாடி கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா இளவட்டங்கள் நிறையா இருக்காங்க. எல்லாரும் விஜய் பின்னாடி போறான்னு சொன்னாங்க இல்லையா, ஆனால் இளவட்டங்கள் நிறையா இருக்காங்க, பெண்கள் நிறையா இருக்காங்க. அதுவும் அரசியல் காரணங்களுக்காக இது நாள் வரை ரோடில் இறங்காத மக்கள் இப்போது கூட்டங்களுக்கு வருகிறார்கள். காரணம், எல்லா அரசியல் கட்சிகளும் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் வந்து கட்சி வாரியா இவ்வளவு நாள் நினைத்து கொண்டிருந்தார்கள், அந்த தலைவர் வரணும், இந்த தலைவர். இப்போ வந்து பெரிய தலைவர்களே இல்லை. மக்களுக்கு தங்கள் பிரச்சனை தான் பெரிதாக தெரிகிறது. தங்களை பற்றி, தங்கள் எதிர்காலத்தை பற்றி, தங்கள் அடுத்த தலைமுறையை பற்றி நினைக்க ஆரம்பித்து விட்டார்கள்.
ஸோ இப்போது விஜய்க்கு அதனால ஒரு ஒரு பர்டிகுலர் வாக்குகள் வந்துடலாம். ஆனால் திமுக கூட்டணிங்கிறது ஒரு இன்டாக்டாக இருக்குது, எல்லாருமே இன்டாக்டாக இருக்கும்போது எப்படி யார் விஜய் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது?
இன்டாக்ட் இதெல்லாம் வந்து நம்மள அசியூம் பண்ணுற இதுங்க. இப்போ வந்து இவ்வளோ நாள் நம்ம பாதிக்கப்பட்டுட்டோம், ரெண்டு கூட்டணியும் ஆட்சி செஞ்சாது நம்மளுக்கு ஒன்றும் நடக்கலை. இப்போ வந்து இதயங்கள் வந்து அரசியல்வாதிகள் திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தேர்தல் வருது, இத்தனை நாள் மூடியிருந்த இதயங்கள்லாம் இப்போ திறக்குது. ஆனால் இதனால் மூடியிருந்த மக்களின் சிந்தையும் திறந்து விட்டது. இது நாள் வரை எழுபது வருஷங்களாக மாற்றி மாற்றி திமுக, admk, பாஜக, காங்கிரஸ் என்று அரசியலில் உழன்று விட்டோம். நாம் ஏன் புதுசாக ஒருத்தரை ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு இளவட்டங்கள் மட்டும் இல்லாமல் அவங்க இன்ஃப்ளூயன்ஸில் அவங்க அப்பா அம்மாவும் நினச்சான்னு வச்சுக்கோங்க.
இல்லை திறந்து விட்டதுன்னு நீங்கள் எந்த இதில் சொல்கிறீங்க?
திறந்து விட்டதா படுற அவதிகள், செய்தி வரும் செய்திகள்.
சரி, இளைஞர்கள் வரலாம், கட்சிகள் இப்படி பேசுவாங்க, அவங்களுக்கு ஏற்ற சீட்டு ஓகே ஆயிடுச்சுன்னா வின் வின் சுச்சுவேஷன் இருக்கு.
கட்சிகள் எனக்கு என்னோட இன்ஸ்டிங்க்ட் படி நான் பேசுகிறேன், ஓகேயா? நான் தவறாக போகலாம். ஆனால் வரும் தேர்தல் கட்சியை கடந்து, தலைவரை கடந்து மக்கள் தங்கள் சிந்தனையோடு வாக்களி போகிறார்களோ என்று எனக்கு தோன்றுகிறது. அது புது தலைவராகவும் இருக்கலாம், இருக்கிறதுலே இவரை விட அவர் பெட்டர்னு நினைக்கலாம். சரி, இவரே இருந்து போட்டோம், அவங்க வந்து என்ன தப்பிக்க போறாங்கன்னு நினைக்கிறவங்க இருக்கலாம்.
லாங் டைம் ஜேர்னலிஸ்ட் நீங்கள், அதனால மக்களுடைய மனநிலையை உங்களால் கணிக்க முடியும். ஆனால் அரசியல்வாதிகளுடைய மனநிலையை அவ்வளோ ஈஸியாக அவங்க கணிச்சிட முடியுமா சார்?
அரசியல்வாதி மனநிலை இருக்கானே கணிக்கிறதுக்கு. வாய்க்கு வந்தது பேசுவாங்க, வாய்க்கும் சிந்தைக்கும் தொடர். இப்போ kadamburraju கேட்டீங்களா, சிந்தை இருந்தால் அப்படி பேசியிருப்பாரா? அதுவும் தேர்தல் சமயத்தில் வாயில வரதை பேசுகிறாங்க, வாயில தவறான வார்த்தைகள் வந்து விடுகிறது அவங்களையும் அறியாமல். என்ன பேச வேண்டும் என்று ஹோம்ஒர்க் செய்து கொண்டு பேச வேண்டும்.
அது இல்லை,
ஆமாம், இப்போ நான் வந்து ஹோம்ஒர்க் செய்யாமல் வந்து திடீர்னு நீங்கள் கூப்பிட்டீங்க, நான் வந்து பேசுகிறேன். ஆனால் எனக்கு அந்த எச்சரிக்கை உணர்வு உண்டு, எந்த வார்த்தைகளை சிந்த வேண்டும், எந்த வார்த்தைகளை சிந்தக்கூடாது. தவறாக ஏதாவது சிந்திக்கொண்டு அதையே நீங்கள் ஹெட்லைனாக போட்டுருவீங்க, நாளைக்கு பெரிய சர்ச்சையாக மாறும். அதை உணர்ந்து நான் ஒரு வார்த்தைகளை சிந்துவதற்கு முன் சென்சர் போர்டு ஒன்று வைத்துக் கொள்ள வேண்டும். முகநூலில் கூட நான் பதிவுகள் போடும்போது என் வீட்டில் ஒரு சென்சர் போர்டு இருக்கிறது. என் மகன், என் மகன், என் மனைவி எல்லாம் படித்து இதை போடலாம், இதை போடக்கூடாது, அது இது பண்ணுறாங்க. ஏன்னா காலம் அப்படியாச்சு. நகைச்சுவை உணர்வு அறவே வற்றி விட்டது. எல்லாவற்றையும் சர்ச்சையில் வாழ்கிறோம். சர்ச்சையில் வாழும்போது ஒரு சிறு வார்த்தை கூட பெரிய ரஷ்யா சுனாமி மாதிரி கிரியேட் பண்ணிடலாம். இப்போ வந்திருக்கிற ரஷ்யன் சுனாமி இருக்கு பாருங்க, பூமியோட பூகோள பந்தோட மிகவும் சென்சிட்டிவான இடத்துல வந்திருக்கு. இதனால நாடுகள் பிளவுபடலாம், அந்த மாதிரி பூகோள ரீதியாக பிரச்சனைகள் நாளை உருவாகலாம். அந்த மாதிரி இடத்துல எயிட் பாயிண்ட் எயிட் ரிக்டர் ஸ்கேலில் வந்திருக்கு. ஸோ நாளைக்கு சரித்திர ரீதியாக மாறுவதை விடுங்கள், பூகோள ரீதியாக மாறலாம்.
பெருசாக மாறும். ம்
ஆமாம், ஆப்பிரிக்காவே உடைந்து கொண்டு இருக்கிறது சொல்ல. ஸோ அந்த மாதிரி நிலையில் ஒரு தேர்தல் வரப்போகிறது, எயிட் பாயிண்ட் எயிட் ரிக்டர் ஸ்கேலில் நீ ஒரு வார்த்தையை விட்டேன்னா அது எவ்வளோ பூகம்பங்களை கிளப்பும். அவங்க சிந்திக்காம பேசுகிறாங்க. சிந்தனை மிக முக்கியம். என்ன பேச போகிறோம், அதுவும் தேர்தல் வரும்போது ஒவ்வொரு தலைவரும் எச்சரிக்கையுடன் பேச வேண்டும். அப்படி பேசவில்லை என்றால் மீண்டும் பத்து வருடத்திற்கு வாக் அவுட் செய்து கொண்டே இருக்க வேண்டியதுதான்.
அதுக்கான ஆப்ஷன்ஸு
அவங்க கையில் இருக்கு. ஆளும் கட்சியாவதும் எதிர்கட்சியாவதும் அவரவர் செயல்படியே.
இப்போது இந்த மாதிரி பெரிய பிரேக் த்ரூ இன்னும் திமுக ஆட்சிங்கிறது கிட்டத்தட்ட ஹிட்லர் ஆட்சினே கம்யூனிஸ்ட் கட்சி என்ன பண்ணாங்க, அராஜகம் நடக்குதுன்னு. ஆனாலும் அதுவே ஒரு பெரிய வைப்ரண்ட் ஒரு கூட்டணிக்குள்ளது, அதுவும் அப்படியே அமைதியாக போயிடுச்சு. எங்களால் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் நிற்கிறதுக்கு வலிமை இருக்குன்னு திருமாவளவன் சொன்னார், அதுக்கப்புறமும் அமைதியாக போயிடுச்சு. விசிகா தாண்டி காங்கிரஸ் காமராஜரே விமர்சனம் செய்தாங்க, அவங்களும் ஒரு டீலிங் போட்டு அமைதியாயிட்டாங்க. ரொம்ப எல்லாமே அமைதியாக இருக்கும்போது அங் அங்கே எந்த ஸ்பிளிட்டும் இல்லை. இதை விடவும் பெரிய ஸ்பிளிட்டாக உருவாயிர போகுது. இதை விட
அது காரணம், இப்போ வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது ஒருத்தரோட, நீங்கள் அடங்கி போயிருக்கீங்க, நீ தில்லா பேசுவா நான் கவனிச்சுக்கிறேன் அப்படி ஒரு பேட்டை சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. நீங்கள் தில்லா பேசுவீங்களா மாட்டீங்களா? நீ தில்லா போமா நான் பார்த்துக்க பின்னாடியே வரேன். ஸோ இப்போது முன்புலாம் கொடுத்ததை வாங்கி கொண்டு அமைதியாக இருந்தார்கள். ஒன்று பாலும் தேனும் ஓடுகிறது என்று தான் பேசுவார்கள். இப்போது விஜய் என்ற ஒரு மூன்றாவது ஃபோர்ஸ் வந்திருக்கு. அவர் வந்து நீ எனக்கு கொடுக்கலன்னா நான் அங்கே போயிடுவேன், அந்த தகவலை தெரிவிக்கத்தான் இவர்கள் எல்லாம் விசிகா கம்யூனிஸ்ட் எல்லாரும் பார்கெனிங் டீல் அதை உபயோகப்படுத்துகிறார்கள். நான் நீ போகாதம்மா நான் உனக்கு கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை எதிர்பார்க்கிறார்கள். இதை நாம் தான் பத்திரிகை ஊடகங்கள் சீரியஸாக இருக்கு. நான் சின்ன வயசில் எங்கள் அம்மா வந்து வெளியில் போகணுன்னா எனக்கு வந்து நான் ஐஸ்கிரீம் வாங்குறதுக்கு இவ்வளோ பைசா கொடு அப்படின்னு சொல்லி டீலை முடிப்பேன் அம்மாவோட. அந்த மாதிரி இவங்க சின்ன இதுதான், எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுன்னு கேட்குற மாதிரி தான், எனக்கு ரெண்டு சீட் அதிகம் கொடு, எனக்கு இவ்வளோ கோடி கொடு அப்படின்னு அந்த பார்கெனிங்காக தான் இந்த வார்த்தைகள்லாம். நீங்கள் தான் பிரேக்கிங் நியூஸ்னு அதை பெரிய மியூசிக்லாம் கொடுத்து போடுறீங்க. எல்லாம் நல்லா முடியும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு உள்ள பூசை நடக்கிறது அது காலையில் தீர்ந்து போயிடும், அவ்வளோதான். ஆறு இரவு தீர்ந்து போயிடும்.
இப்போ இருக்கிறதுல எந்த பிரச்சனையோ உங்களுடைய பார்வையில் யார் யாரோட எல்லாம் இணைவாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லைங்க, இப்போ வந்து அதிமுகவோட போக வேண்டிய கட்டாயம் பாஜக சேர்ந்துட்டாங்க.
ஆமாம், ரெண்டு பேர் சேர்ந்துட்டாங்க, வேற யார் சேருவா?
ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, at a point of time நம்மளுக்கு ஒரு லக்ஷ்மண ரேகா இருக்குது bjp க்கு தமிழ்நாட்டில், இதை தாண்டி வந்தானா நம்ம தந்திரங்கள் பலிக்காது. அதனால தான் இப்போ அவங்க வந்து அதிமுகவை பிடிச்சிட்டு இருக்காங்க. எடப்பாடிக்கும் என்னென்னா, நான் வந்து திமுகவை எதிர்கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உன் கையில் ஆயுதம் இருக்கணும். மல்வீத யுத்தம் போட முடியாது, அவன் கையில் வெப்பன் வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி நீயும் ஆயுதம் எடுத்து போனால் தானே உன்னால் போரிட முடியும். அதிமுகவுக்கு பாஜக என்ற ஆயுதம் கிடைத்து. ஸோ குவிட் ப்ரோகோ, இவருக்கு ஆயுதம் தேவை, அது பாஜக தான் அந்த ஆயுதம். நீ ஆயுதத்தை வச்சு போடு, நான் கிருஷ்ணரை போல அந்த நரநாராயண யுத்தம், கிருஷ்ணர் ஆயுதம் எடுக்க மாட்டார், அர்ஜுனன் தான் வில் எடுத்து போர் புரிந்தான். அது போல் எடப்பாடி அர்ஜுனன்னா bjp கிருஷ்ணன். அதுதான் அந்த பயணம். அவங்க டீல் முடிஞ்சு போனது. கடம்பூர் பேசினாலும் சம்புவராயர் என்ன சொன்னாலும் அந்த கூட்டணி போக போகிறது. ஏன்னா ரெண்டு பேரும் ஒன்றா எலி தவளை கதையாயிடும், அதுதான் போய் தான் ஆகணும். இங்கே வந்து திமுக வந்து All said and done அவங்களுக்கு வந்து ஒரு வலுவான பேஸ் இருக்குது. அதான் அரசியல் ரீதியாகவும் அவங்களுக்கு வந்து ஒரு வலுவான பேஸ் இருக்குது. கொஞ்சம் சயின்டிஃபிக்காகவே போகிறாங்க பிரச்சாரம் அதெல்லாம். அதிமுக அந்த ஆச்சரியம் என்னென்னா, இந்த தடவை கலைஞர் வந்து எப்படி இருப்பாரோ jayalalithaவின் வேகத்தையும் கலைஞரின் அந்த குயுக்தியும் கொண்டிருக்கிறார் எடப்பாடி. ரெண்டு பேர்கிட்டேருந்து எடுத்து இது பண்ணுறாரு. ஸோ இப்போ பிரச்சனை என்னென்னா, அதிமுகவும் திமுகவும் ஒரே they are sailing on the same boat. யார் ஜெயிக்க போகிறாங்கன்றது மக்கள் அவங்களோட சிந்தை திறந்து அப்புறம் தான் முடிவெடுக்கணும். அது ஒரு வாரம் முன்னாடி தான் தெரியும். ஆனால் இப்போ வலுவான பலத்தில் தான் இருக்காங்க, ரெண்டு பேரும் சமமான பலத்தில். இந்த கூட்டணிகளும் irrelevant. Vijay இருக்கிறதால இவங்களுக்கு மதிப்பு கொடுக்கப்படுமே தவிர இல்லைன்னா irrelevant. ஏன்னா அவங்களே எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. திமுகவின் சாமர்த்தியம் என்ன தெரியுமா? கூட்டணி கட்சிகளெல்லாம் பதில் சொல்லாமல் செயலில் காட்டுவது. அவங்க வந்து காமராஜ் பிரச்சனையும் பேசப்பட்டது, அதனால எழுந்த சுனாமியை அவங்க கண்டு அஞ்சவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, கூட்டணி கட்சிகளின் பலம் தெரிஞ்சு போச்சு. இப்போ விஜய் வந்தாட்டு கூட்டணி கட்சிகளுக்கு பலமே இல்லை, வெறும் அலங்கார ஆபரணங்கள் தான். அதிமுகவிற்கும் சில அலங்கார ஆபரணங்கள் இருக்கு. பெண்கள் வச்சுப்பாங்க இல்லையா, சுட்டி ராக்கடி, அந்த மாதிரி அணிஞ்சிட்டு போகிறது தான் கூட்டணி கட்சிகள். அவங்களால ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்போ வந்து ஸ்டாலின் சக்தியா, எடப்பாடி சக்தியா, விஜய் சக்தியா, அங்கே வந்து நின்று போச்சு தேர்தல். சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் மீண்டும் தனிநபர் செல்வாக்குகள் தான் தேர்தல் நடைபெறப் போகிறது. ஆனால் அலையடித்தால் எது வேண்டுமானும் நடக்கலாம்.
நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க சார், மிக்க மகிழ்ச்சி.
மிக்க மகிழ்ச்சி. நான் நேயர்களுக்கு சொல்கிறது தான், don't waste your time thinking about alliances, thinking about parties, thinking about leader. Focus on your family. குடும்பத்தை கவனிங்க. ஏன்னா நம்மளுக்கு பிரச்சனைன்னு வச்சு நாம் தான் போராடணும். தலைவர்கள் எதிர்பார்க்க முடியாது. சுனாமி வருதுன்னா தலைவர் வந்து காப்பாற்ற நம்ம தான். ஸோ உங்கள் குடும்பம், உங்கள் வாரிசு, உங்கள் இதை பற்றி கவலைப்படுங்க. தேர்தலுக்கு ஒரு வாரம் முன்னாடி நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். Don't waste your time.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.